வணக்கம் அன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் SriSumeruDharshan. Om Om என்னும் பிரணவ மந்திரத்தின் மகிமைகள். Om என்னும் மந்திரத்திற்கு பல விளக்கங்கள் உள்ளன. ஆதி பகவானாகிய இறைவனே ஜீவனாகிய என்னை சேர்த்துக்கொள் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு தடவையும் Om என்று சொன்ன பிறகு விஷ்ணுவே, சிவனே, சக்தியே, விநாயகா, ஐயப்பா, முருகா என்றெல்லாம் அவரவர் இஷ்ட தெய்வத்தை அழைக்கிறோம். Om முருகா, Om விநாயகா, Om விஷ்ணு, Om சிவாய நமக என்று சொல்லும்போது அந்தந்த தெய்வங்களிடம் என்னை உன்னோடு சேர்த்துக்கொள் என்று பொருள் தெரிந்தோ தெரியாமலோ கெஞ்சுகிறோம். காலம் வரும்போது இந்த மந்திரம் சொன்னதுக்குரிய பலன் உறுதியாக கிடைக்கும். பிறப்பற்ற நிலையும் பரமானந்தமும் ஏற்படும். Om என்னும் மந்திரத்திற்குள் சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் சம்ஹார மூர்த்தியாகிய ருத்ரனும் அடக்கம். Om என்னும் மந்திரம் ஜபிப்பதன் மூலம் உடலையும் உள்ளத்தையும் சீராக வைத்துக்கொள்ள முடியும். எடுத்த நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும். எதிர்ப்பு சக்திகள் நீங்கும். மனசாந்தி ஏற்படும். உலகத்தோடு ஒட்டி வாழலாம். வயது முதிர்ந்தோர் இந்த ஏகாட்சரத்தால் ஏகாந்த நிலையை அடையலாம். வாய்விட்டு ஜபிக்காமல் மனதிற்குள் Om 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 என ஜபிக்க வேண்டும். இல்லாவிட்டால் Om என நீட்டியும் மனதால் ஜபிக்கலாம். கிழக்கு பார்க்க அமர்ந்து கண்களை மூடி ஜெபிப்பது நன்று. மாடி வீட்டில் இருந்து ஜபித்தால் பலன் கூடும். மலை மேல் இருந்து ஜபித்தால் பல மடங்கு சக்தி கூடும். எந்த மந்திரம் ஜபிக்க ஆரம்பித்தாலும் குறைந்தது ஒரு லட்சம் உரு இயற்றிய பின் தான் பலன் கிடைக்கும். உங்கள் உடலின் மின்சக்தி மற்றும் காந்த சக்தி ஏற்படும். வியாதியஸ்தர் முன் ஜபித்தால் அவர்களின் நோய் நீங்கும். வேப்பங்குச்சியால் குழந்தைகள் நாக்கில் Om என எழுத அவர்கள் கல்வி மேம்படும். சுத்தமான பசுஞ்சாண விபூதியில் Om என எழுதி கொடுக்க வயிற்று நோய்கள் நீங்கும். ஒரு எலக்ட்ரானிக் எலக்ட்ரோமீட்டர் மூலமாக சாதாரண மனிதனின் மின் சக்தியை அளக்க வேண்டும். பின் Om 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 என்று ஒரு லட்சம் முறை ஜபித்தவரின் மின்சக்தியை அளக்க வேண்டும். அப்போது இருவருக்கும் உள்ள வேறுபாடு நன்கு தெரியும். வாகனம் ஓட்டும் போதும் தெருவில் நடக்கும் போதும் எந்த மந்திரமும் ஜபிக்கக்கூடாது. மேலும் இது போன்ற தகவல் அறிய SriSumeruDharshan channel subscribe பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.